Welcome back to my channel Sri Akshaya Nivasam. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா தாகமே தீர மாட்டேங்குது. ஆனால் கட்டாயம் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸை ரெடி பண்ணி கொடுங்க. சப்ஜா சீடு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுக்கலாம். நம்ம லெமன் ஜூஸ் புளியறதுக்குள்ளார இது வந்து ஊறிடும். 5 நிமிஷத்தில் உங்களுக்கு சப்ஜா சீடு ஊறிடும். முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்படி ஓரமாக வச்சுடுங்க. ஒரு நல்ல பழுத்த எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. ரெண்டாக கீறிட்டு டம்ளரில் சாறு புழிஞ்சுக்கோங்க. கட்டாயம் இந்த லெமன் ஜூஸ் எல்லாம் நீங்களும் பெரியவங்க நம்மளும் குடிக்கணும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் இங்கே கோயம்புத்தூரில் நாங்கள் வந்து இங்கே டவுனுக்குள்ளே இருக்கிறோம். மரங்களெல்லாம் வெட்டிட்டு இந்த பாலம் கட்டுற வேலை ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்பவே சிட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப வெப்பமாக இருக்குது. சூடு எங்களால் தாங்கவே முடியலை. அதனால் இந்த ஜூஸ் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க கட்டாயம் குடிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எலுமிச்சை பழத்தோட ரேட்டு இப்போ ஜாஸ்தி ஆகிடுச்சு. அதுக்காக நம்ம வந்து ஜூஸ் குடிக்காமல் இருக்க முடியாது. உடம்புக்கு தேவையான நீர் சத்து கட்டாயம் வேணும். நீர் சத்து குறைஞ்சதுன்னா தலை சுற்று, மயக்கம், வாந்தின்னு நிறைய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். கூடவே புதினா வந்து ஒரு 4-5 இலையை கிள்ளி நல்லா கையாலேயே பிச்சு சேர்த்துக்கோங்க. நம்ம கத்தியில் நறுக்கி சேர்க்குறத விட இப்படி கையால் கிள்ளி போட்டு சேர்க்குறப்போ இன்னும் கூட கொஞ்சம் ஒரு சுவை அதிகமாக இருக்கும். புதினா சேர்த்துட்டு நல்லா சர்க்கரையை கரைய வச்சுக்கோங்க ஸ்பூனில். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. ஐஸ் போட்டு நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு குடிக்கிறதுக்கு பதிலாக வீட்லேயே இந்த மாதிரி லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஐஸ் போட்டால் தான் குடிக்க முடியும் அப்படின்னா 2 ஐஸ் கட்டிகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா முதல்ல சர்க்கரையை கரையிற அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அடிச்சிங்கன்னா சர்க்கரை கரைஞ்சிரும். இப்போ ஊற வச்ச சப்ஜா சீடையை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா சர்க்கரையெல்லாம் கலந்து அந்த புதினா இதெல்லாம் கரைஞ்சி இந்த சப்ஜா சீடோட டேஸ்டான ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.